கலா ரசிகர்களே, அஸ்வி அனந்தியாவின் பரதநாட்டிய அரங்கேற்றத்திற்கு பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பிக்கின்றார் ஒரு நாட்டிய கலைஞர், நடன ஆசிரியர், தமிழ் உலகு நன்கு அறிந்த ஒருவர், பரத சூடாமணி ஶ்ரீ தயாளசிங்கம் அவர்கள். எங்கே அவரை நாங்கள் வரவேற்றுக் கொள்வோம். அவரை பற்றிய ஒரு அறிமுகத்துடன் நாங்கள் அவரை மேடையில் அழைக்கின்றோம். வாருங்கள். ஸ்ரீ தயாளசிங்கம் அவர்கள் இலங்கையில் 70 கால பகுதியில் அந்த காலத்து சமூக கட்டுப்பாடுகளை தகர்த்தெறிந்து ஒரு ஆண் கலைஞராக பரதநாட்டியத்தை முறையாக பயின்று மேடை நிகழ்ச்சிகளை வழங்கி சாதனை படைத்தவர். ஈழத்தின் புகழ்பெற்ற நாட்டிய கலைஞரான ஸ்ரீமதி லீலா ஆறுமுகையா அவர்களின் மருகனான இவர் லீலா அவர்களை குருவாக கொண்டு 13 வருடங்கள் பரதம் கற்றவர். பின்னர் சென்னை சென்று பத்மஸ்ரீ அடையார் கே லக்ஷ்மண் அவர்களிடம் மேலதிக பயிற்சியையும் பெற்றுள்ளார். 1982ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் குடியேறிய இவர் பல மாணவர்களுக்கு பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்க ஆரம்பித்து பின்னர் 1994 முதல் பரதக்கலைக்கு தன்னை முழுதாக அர்ப்பணித்து ஒரு முழுநேர ஆசிரியராக நர்த்தனாலயம் என்ற நடனப்பள்ளியை நடத்தி வருகின்றார். உண்மையில் இசைக்கலைஞர்கள் கலைஞர்கள் பெரும்பாலும் பகுதி நேரமாக ஏதோ ஒரு தொழிலை செய்து கொண்டுதான் மிகுதி நேரத்தில் தங்களுடைய கலைப்பணியை ஆற்றுவார்கள். ஸ்ரீ தயாளசிங்கம் அவர்கள் முழு நேரமாக அவர் ஒரு நடன ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அதற்கு நாங்கள் நிச்சயமாக அவருக்கு ஒரு பெரிய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். குரு ஸ்ரீ அடையார் லக்ஷ்மண் அவர்களிடம் டிப்ளோமா முடித்து பரத சூடாமணி பட்டத்தினையும் பெற்றுள்ளார். பரதநாட்டிய துறையில் இவருடைய நீண்ட கால ஆத்மீகமான அயராத பணியை பாராட்டி அனைத்துலக ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் IBC Tamil இவரை கௌரவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது எங்களுடைய பிரதம விருந்தினர் ஸ்ரீ தயாளசிங்கம் அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றேன். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. இன்றைய இந்த இனிய மாலை பொழுதுக்கு விருந்தினராக வருகை தந்திருக்கும் குருக்கள் ஐயா அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும் மற்றும் மாபெரும் கலைஞர்களுக்கும் சபையில் அமர்ந்திருக்கும் கலைஞர்கள், கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறப்பு விருந்தினர் பேசியது போல் என்னால் அவ்வளவு முழக்கமாக பேச வராது. அவர் ஒரு மேடை கலைஞராக, பேச்சாளராக முழக்கிவிட்டு போய்விட்டார். அதேபோல் எனக்கு முன்பு வந்து பேசியவர்கள் எல்லோரும் பரதநாட்டியத்தை இந்த நாட்டிய அரங்கேற்றத்தை பற்றி நிறைய பேசிவிட்டார்கள். ஆனபடியால் நான் சுருக்கமாக என் உரையை பேசி முடிக்கின்றேன். இன்றைய இந்த அற்புதமான அரங்கேற்றத்துக்கு என்னை பரிசிலிருந்து அன்பாக அழைத்த ஆசிரியர் சுஜாதா சதீஷ் அவர்களுக்கும் இரு வீட்டு பெற்றோர்கள் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குரு சுஜாதா அவர்களை எனக்கு அண்மையில் தான் அறிமுகமான ஒரு கலைஞர். பரிசில் வன்னி மயிலில் அவர்களை சந்திக்கின்ற ஒரு 5 நாள் சந்திக்கின்ற சந்தர்ப்பம் கிடைத்தது. அப்போது தான் என்னை கேட்டார், நீங்கள் கண்டிப்பாக என்னுடைய அரங்கேற்றத்துக்கு வர முடியுமா என்று. நானும் சம்மதித்தேன், வருகிறேன் என்று. ஆனால் இன்று நான் அவரை இந்த மேடையில் பார்க்கும்போது அதிர்ந்து போய்விட்டேன். இவ்வளவு சிறு வயதில் அற்புதமான திறமைகளுடன் இந்த லண்டன் மண்ணிற்கு தனது கலைப்பணியை ஆற்றி வரும் இந்த மகத்தான கலைஞருக்கு எனது பாராட்டுக்களை சொல்லிக் கொள்கின்றேன். ஒரு ஆசிரியர் நல்ல மாணவனை கிடைப்பதற்கு ஒரு நல்ல குரு கிடைக்க வேண்டும். குரு அவர்கள் சொன்னார்கள், தாரமும் குருவும் தலைவிதிப்படி என்று. அது எல்லோருக்கும் கிடைப்பதில்லை.
நல்ல குருவானவர் எப்பொழுதும் ஒரு ஏணி படியை போல அதே இடத்தில் தான் இருக்கும். ஆனால் பல மாணவர்களை பல பேரை ஏற்றிக்கொண்டே இருப்பார்கள். அந்த ஏணி அதே இடத்தில் தான் இருக்கும். அதே போன்றவர்களால் இந்த மைக்குருமார்கள். உண்மையிலே லண்டன் மக்கள் பாக்கியம் பெற்றவர்கள். இப்படிப்பட்ட குரு பல குருக்களில் இவரும் ஒருவர். அவருக்கு எனது ஆசிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் பெற்றோர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அவர்கள் தங்கள் குழந்தைகளை இன்று உங்கள் முன் ஆட வைத்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் வாழ்நாள் பூராக பிள்ளைகளை வளர்த்து கஷ்டப்பட்டு உழைத்து இன்று இது ஒரு சாதாரண விடயம் அல்ல. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஒரு அரங்கேற்றத்துக்கு பின்னால் எவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றது. அது ஃபினான்ஷியல் ரீதியாக இருந்தாலும் பல வகைகள் பல சிரமங்களை கொண்டுதான் இந்த அரங்கேற்றம் செய்கின்றோம். என்ன, நானும் ஒரு ஆசிரியர், எனக்கு தெரியும். சில அம்மா அப்பாமார் சொல்லுவார்கள், அரங்கேற்றம் என்பது ஒரு வீண் செலவு தானே, செய்ய வேண்டுமா? அது ஒரு தவறான ஒரு எண்ணம். சொல்லுவார்கள், பிள்ளைகளுக்கு கல்யாணம் செய்ய வேணுமே மாஸ்டர், இப்போ இதுக்கு பணத்தை செலவழித்தால் கல்யாணத்துக்கு என்ன செய்வதென்று. ஆனால் ஒன்று நான் சொல்லுகின்றேன், இது காலத்தால் அழியாத ஒன்று. இன்றைய காலகட்டத்தில் கல்யாணம் என்பது 6 மாதம், 1 வருஷம், அதுதான் வாழ்க்கையாக தெரிகின்றது. அதுக்கு லட்சக்கணக்காக பணத்தை செலவழிக்கின்றீர்கள், ஆயிரக்கணக்கில் வீடியோவுக்கு செலவழிக்கின்றீர்கள், படத்துக்கு ஆல்பத்துக்கு செலவழிக்கின்றீர்கள். 6 மாசத்துக்கு பின்பு விவாகரத்துக்கு பிறகு அந்த ஆல்பத்தை பார்க்க முடியுமா? வீடியோவை பார்க்க முடியுமா? ஆனால் பரம்பரை பரம்பரையாக இந்த இரு சிறுமிகளின் நாட்டியத்தை அவர்கள் பார்த்து, அவர்கள் பெற்றோர்கள், பேரன் பேத்திகள் பார்த்து, அவர்கள் பிள்ளைகள் பார்த்து, அவர்கள் பேர பிள்ளைகள் பார்த்து, எத்தனையோ தலைமுறைக்கு அதை பார்க்கறதுக்கு நாங்கள் எத்தனை லட்சம் செலவழித்தாலும் அது பெறுமோ இல்லையோ. அதனால் தயவு செய்து பெற்றோர்கள் பரதநாட்டிய அரங்கேற்றத்துக்கு செலவு செய்கின்றோமே என்று நினைக்காதீர்கள். அது உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
அதே போல் இந்த ரெண்டு சிறுமிகளின் நாட்டியத்தை பற்றி சொல்ல வேணுமானால், அவள் முதல் தடவையாக நான் ஒரு அரங்கேற்றத்துக்கு தலைமை தாங்குகின்றேன். இரண்டு குடும்பம் சேர்ந்து அரங்கேற்றம் செய்கிறார்கள். எப்பொழுதும் நான் இதை பார்த்ததில்லை. இந்தியாவில் இப்பொழுது செய்கிறார்கள், சலங்கை பூஜை என்று சொல்லுவார்கள், நிறைய குடும்பம் சேர்ந்து செய்கிறார்கள். ஆனால் அரங்கேற்றம் முதல் தடவையாக நான் பார்க்கின்றேன். நல்ல ஒரு முயற்சி தான். எல்லாத்திலையும் பங்கு போடக்கூடியதாக இருக்கும், காசு எல்லா வகையிலும். ஆனால் அந்த இருவரையும் பார்த்தால் இரு குடும்பம் என்று என்னால் சொல்ல முடியவில்லை. அது என்னமோ இறைவனால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதமோ என்னமோ தெரியவில்லை. இரண்டு குழந்தைகளும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள் போல் இருக்கின்றார்கள். அது சில சமயத்தில் அந்த குருவிடம் இருந்து அது வந்ததோ என்னமோ எனக்கு தெரியவில்லை. அந்த இரண்டு பேரையும் ஒருவராக இந்த மேடையில் காட்சி கொடுக்கின்றார்கள். இரண்டு பேரும் ஒரே மாதிரி செய்கிறார்கள். இரண்டு பேர்ட்ட முகத்தை பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கின்றது. இரண்டு பேர்ட்ட அங்க சுத்தம், அந்த உடல் அழகை பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கின்றது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது இந்த அரங்கேற்றம். ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்கின்றேன். இதிலிருந்து எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நாங்களும் 2 பேர் 3 பேர் அரங்கேற்றம் செய்யலாம் என்று சுஜாதா மூலமாக நான் அதை கற்றுக்கொண்டேன். அவர்களுக்கு நான் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து குழந்தைகள் நாட்டியத்தை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் சொல்கிறேன். புஷ்பாஞ்சலி அலாரிப்பு வழக்கமாக ஒரு மார்க்கத்தில் வருகின்ற உருப்படிகள் தான். அதில் சிறப்பு விருந்தினர் சொன்ன மாதிரி வர்ணம் அழகாக இருந்தது. அதில் அந்த சிவபுராணம் 10 விளையாடல்களில் ஒன்றுதான் அந்த புட்டுக்கு மண் சுமந்தது. அது எல்லோருக்கும் தெரிஞ்சது, பாண்டிய மன்னன் ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் அந்த நந்தனார் சரித்திரம் வந்து எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அது நிறைய பேருக்கு அந்த நந்தனார் சரித்திரம் தெரிவதில்லை. அது சிதம்பரத்தில் நடந்த கதையாக சொல்லுகிறார்கள். நந்தனார் இறைவனை பார்க்க முடியலையே என்று வருந்தி அழும்போது அந்த நந்தி இடம் விட்டு கொடுத்து அந்த சிவ தரிசனம் கிடைச்சதாக சொல்லுகிறார்கள். அது மிகவும் அற்புதமாக அவர்கள் அந்த நடனத்தை அமைத்திருந்தார்கள். அது நிறைய ஆசிரியர்கள் அதை செய்வதில்லை. அருமையான முயற்சி. அதற்கும் எனக்கு ஆசிரியருக்கு எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இன்றைய பக்கவாத்திய கலைஞர்கள், இதில் சில கலைஞர்கள் எனக்கு ஏற்கனவே அறிமுகமான கலைஞர்கள். அதுவும் கண்ணன், அவர் கண்ணனே தான். நான் 40 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு நான் ஆடும்போது எனக்கு பாடியிருக்கிறார்.
அன்றைக்கு பார்த்த அதே கண்ணன் தான் இன்றைக்கும் இருக்கின்றான். கிருஷ்ணன் என்றும் அதே வயது, அதே அழகு, அதே உடம்பு, அதே கண்ணன் தான் இன்றைக்கு நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அதே குரல். அவர்களுக்கு எனக்கு பாராட்டுகள். புதுசாக அறிமுகமான மிருதங்க மாஸ்டர் அவர்களுக்கும் எனது பாராட்டுகள். அவருக்கு ஏற்கனவே என்னை தெரிந்திருக்கின்றது, ஆனால் எனக்கு அவரை முதல் தடவையாக பார்க்கின்றேன். அதேபோல் ஞானவர்தன் எனக்கு வாசிக்கின்ற ஒரு கலைஞர், வயலின் வீணை அவருடன் நான் குழந்தை சிறு பிரயாகங்களில் விளையாடின ஒரு ஆள் அவர். எல்லோருக்கும் எனது பாராட்டுக்கள். அவர்கள் ஜம்பவான்கள், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களின் திறமைகளையும் உங்கள் எல்லோரும் லண்டன் வாழ் கலைஞர்கள் அனைவருக்கும் பரிச்சித்தமான கலைஞர்கள், அவர்களுக்கும் எனது பாராட்டுக்கள். இன்றைய இந்த அரிய சந்தர்ப்பத்தை கொடுத்த பெற்றோர்கள், ஆசிரியர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நடன ஆசிரியை ஸ்ரீமதி சுஜாதா சதீஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அவரை ஆசீர்வதிக்கவிருக்கின்றார். நன்றி.